வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தமிழக சட்டமன்ற தேர்தல் 2026 மே மாதம் நடைபெறவிருக்கிறது. ஸோ அதற்கான காய் நகர்த்தல்களை நம்ம இப்போவே கவனிக்க முடிகிறது. கட்சிகளினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்துட்டு எதை நோக்கி நகருது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, பத்திரிகைக்காரர்களும் சரி எல்லாருமே கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. அவரவர் சப்போர்ட் பண்ணக்கூடிய கட்சியை ஆதரித்து அதற்கு எதிராக நிற்கக்கூடியவர்களை விமர்சனம் செய்கிறது இப்போவே களத்தில் சூடு பிடித்து போயிட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் aadhav arjuna, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த aadhav arjuna கொஞ்ச காலத்திற்கு முன்னாடி ஒரு பெரும் பரபரப்பு செய்தியாக கொஞ்ச காலத்துக்கு லைம் லைட்டில் இருந்தார். விசிகாவினுடைய கட்சிக்கும் திமுகவுக்கும் பிளவா, திமுகலேருந்து விசிகா வெளில வருதா அப்படின்ற அளவுக்கு பெரிய வேலையை பார்த்து விட்டாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவார் இல்லையா வடிவேலு, அந்த மாதிரி ஒரு பெரும் பேசு பொருளாக ஆன விஷயம். ஒரு கட்டத்தில் அவர் கட்சியிலேருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டதும் அதற்கப்புறம் கட்சியிலேருந்து நானே வெளில போகிறேன் அப்படின்ற மாதிரி வெளியில் போயிட்டாரு. ஸோ அதற்கு ரொம்ப முக்கியமான பல விஷயங்கள் இருந்தது. ஒன்று, ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டது, துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்பட்டது. ஸோ அதை விமர்சனம் பண்ணது, அந்த இடத்திற்கு திருமாவளவன் ஏன் தகுதியானவராக இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டது. அடுத்தது விஜயை வைத்து ஒரு புத்தகம் வெளியிட்டது. அந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு திருமாவளவன் பங்கேற்காம இருந்தது. திருமாவளவன் பங்கேற்க முடியாத அளவுக்கு அவருக்கு அரசியல் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு விஜய் பேசினதை அவர் ரசித்தது அப்படின்னு சொல்லிட்டு பல சம்பவங்கள் திமுகவுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுத்து, அதனால ஆதவ் அர்ஜுனாவா திமுகவா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து 6 மாதத்திற்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் அவரே வந்துட்டு கட்சியிலேருந்து விலகிறேன்ப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவரு விஜய் கட்சியில போய் சேர போறாருங்க. ஒரு முக்கியமான பொறுப்பு கேட்டிருக்கிறாரு, துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், இந்த மாதிரியான பொறுப்புகள் கேட்டிருக்கிறாரு. ஸோ அங்கே போய் சேருவார் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் இருந்தது. ஸோ அவர் என்னுடைய கொள்கையை யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களோட சேர்ந்து தொடர்ந்து என்னுடைய பயணம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவருடைய எக்ஸ் ஹேண்டில் வீடியோஸ் எல்லாம் வெளியிட்டு இருந்தார். ஸோ அவருக்கு ஒரு ஹிஸ்டரியும் இருக்குது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறதுக்கு பின்னாடி இருந்து வேலை செய்தது பிரசாந்த் கிஷோரினுடைய ஐபேக் கம்பெனி. ஸோ அந்த கம்பெனியை திமுகவுக்காக வேலை செய்யறதுக்கு கூட்டிகிட்டு வந்தது இந்த aadhav arjuna தான் அப்படின்றத அவரே வந்து சொல்லியிருந்தார். ஸோ இப்படியா 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வெற்றி பெற செய்வதற்கு பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுனாவும் சேர்ந்து வேலை செய்தார்கள், பல வியூகங்களை வகுத்து கொடுத்தார்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுகவுக்கு வேலை செய்யறதுக்காக பிரசாந்த் கிஷோரும் அவருடைய ஐபேக் கம்பெனியும் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, aadhav arjuna அவரும் அதிமுகவோட இணைந்து வேலை செய்ய போறாரு அப்படின்ற ஒரு நியூஸ் தான் ரீசெண்டாக கிடைத்திருக்குது. ஸோ அவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கிறாரு. அந்த பேச்சுவார்த்தை ஓரளவு சுமூகமாக போயிட்டு இருக்குது. அது கிட்டத்தட்ட அஃபிஷியலாக சீக்கிரமாக சொல்லிடுவாங்க அப்படின்ற அளவுக்கு அந்த பேச்சுவார்த்தை நகர்ந்திருக்குது. கட்சியினுடைய துணை கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரியான போஸ்டிங் கொடுக்கறதுக்கும் ஏற்கனவே அதிமுகவில் தேர்தல் வியூக வல்லுநர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. prashant kishor உம் இந்த தேர்தலுக்காக அவரோட ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. ஸோ அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டார் பீகாரில் அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே அவருடைய கண்ட்ரோலில் தான் அந்த கம்பெனியும் இயங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ அவருடைய தேர்தல் வியூகங்களை அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி வகுக்க போகிறாங்க. ஸோ அதோட சேர்ந்து aadhav arjunaவும் இணைந்து இருக்கிறார் அப்படின்ற செய்தியை பார்க்க முடிகிறது. 2021 திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வர்றதற்கு prashant kishorஉம் aadhav arjunaவும் சேர்ந்து வேலை பார்த்து அந்த கட்சியை ஜெயிக்க வச்சாங்க. அதே மாதிரி இப்போ prashant kishorஉம் aadhav arjunaவும் சேர்ந்து அதிமுகவுக்காக வேலை செய்கிறாங்க. அதிமுக காரங்க எல்லாருமே ரொம்ப உற்சாகத்தில் இருக்கிறாங்க. நாங்கள் மீண்டு வந்துடுவோம், சிறப்பாக வந்து சம்பவம் செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய அப்டேட். ஏற்கனவே அரசியல் நோக்கர்களும் aadhav arjuna விஜயோட சேர்றதுக்கு பதிலாக அதிமுக மாதிரியான கட்சியோட சேர்ந்தாருன்னா அவருக்கும் வளர்ச்சின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் கரெக்டாக தான் வந்துட்டு நகர்ந்திருக்கிறாரு. ஸோ அரசியல் களத்தில் அதிமுக அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் வரக்கூடிய நாட்களில் வேகம் எடுத்து வைப்பார்கள் அப்படின்னு சொல்லி நம்பலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.